அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான ஒரு பதிவுங்க. வரக்கூடிய சனிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா மாசி மக நட்சத்திரம் அமையக்கூடிய மிகப்பெரிய ஒரு விசேஷமான ஒரு நாள். இருபத்தி நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பார்த்தீங்கன்னா இந்த சனிக்கிழமையோடு நமக்கு அமையக்கூடியது வந்து மக நட்சத்திரம். இந்த மாசி மாசத்துல வரக்கூடிய மக நட்சத்திரம் ரொம்ப விசேஷமானது. உங்க எல்லாருக்குமே தெரியும். அதாவது ஒவ்வொரு முக்கியமான சிறப்பான நாட்கிழமைகள் பார்த்தீங்கன்னா அந்தந்த தெய்வங்களுக்கு ரொம்ப விசேஷமானதுன்னு சொல்லுவோம். அதாவது ஒவ்வொருத்தவங்களுக்கு பார்த்தோம்னா விருப்ப கடவுள்னு சொல்லிட்டு நமக்கு இஷ்ட தெய்வம்னு சொல்லுவோம் இல்லையா, ஒவ்வொருத்தவங்க இருப்பாங்க. ஒரு சிலருக்கு முருகரை பிடிக்கும், ஒரு சிலவங்களுக்கு விநாயகரை பிடிக்கும், சிவபெருமானை பிடிக்கும், பெருமாளை பிடிக்கும். பல பேருக்கு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியை பிடிக்கும். அப்புறம் வராகியை வந்து கொண்டாடக்கூடிய ஒரு தெய்வங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே இருக்கும்னு நம்ம சொல்லலாம். அப்படி ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாட்கிழமைகள் சிறப்பாக அமையும். அப்படி விசேஷமான வரக்கூடிய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா எல்லா தெய்வங்களுமே ஒரு சேர நம்ம வழிபாடு செய்யக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாங்க. அப்போ ஒவ்வொரு தெய்வத்திற்கும் இருக்கக்கூடிய சிறப்பான நாட்கிழமையை காட்டிலும் ஒரு நாள் வந்து எல்லா தெய்வங்களுக்கும் ஒரு சிறப்பான ஒரு நாளாக அமையக்கூடியதா இருந்துச்சு அப்படின்னா அது எவ்வளோ விசேஷமானது. அந்த நாளை தவற விட்டுறலாமா நம்ம? அந்த மாதிரி மாசி மகத்திற்கு பார்த்தீங்கன்னா அவ்வளவு விசேஷம் இருக்குங்க. இந்த மகா நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு உகந்தது, பெருமாளுக்கு உகந்தது, பார்வதிக்கு உகந்தது, முருகபெருமானுக்கு உகந்ததுன்னு சொல்லிக்கிட்டே போகலாங்க. உங்க வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்துல எந்த ஆலயம் இருந்தாலும் சரி, அன்னைக்கு முதல் காரியமா ஆலயத்திற்கு சென்று வழிபாடை முடிச்சுட்டு இல்லம் திரும்ப காலையிலேயே செய்யறது ரொம்ப விசேஷமானது. நான் வேலைக்கு போறேங்க அப்படின்னு நினைக்கிறவங்க காலையிலேயே ஆலயத்திற்கு சென்று வழிபாடுகளை முடிச்சுட்டு ஏன் ஒரு மூணு முறை கோவிலை சுத்திட்டு அதுக்கப்புறம் போய் பாருங்க. ஏன்னா மக நட்சத்திர நாள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமானது. அழகா சொல்லியிருப்பாங்க பாருங்க ஒரு பழமொழி, மகத்தில் பிறந்தால் ஜெகத்தை ஆளலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சும்மா கிடையாதுங்க. மக நட்சத்திரத்துல பிறந்த எல்லாரும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த பூமியையே வந்து கட்டி ஆளக்கூடிய ஒரு திறமை கொண்டவங்கன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ விசேஷமான பொன்னான ஒரு நாள் தான் வரக்கூடிய சனிக்கிழமை. இப்ப இந்த மாதிரியான ஒரு விசேஷமான நாளை நம்ம தவற விடாம பெண்கள் வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய மூன்று முக்கியமான எளிய வழிபாடுகள் மூலமாக இழந்த சொத்துக்களை மீட்க முடியும், பண வரவை பெருக்க முடியும், கடன் நிச்சயமாகவே இருக்காது. மிகப்பெரிய மனக்கவலையில இருக்கக்கூடியவங்களுக்கான அத்தனை அத்தனை அருட்பெரும் ஒரு தீர்வாக அமைந்த நாள் தான் வரக்கூடிய சனிக்கிழமை. என்ன செய்யலாம் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல உங்களுக்கு இந்த மகன் நட்சத்திரம் பத்தி இன்னும் ரொம்ப அழகா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அதாவது பௌர்ணமியும் மாசி மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமியும் மக நட்சத்திரமும் ஒரே வகையில அமையணும்னு சொல்லுவாங்க. இப்ப பௌர்ணமி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மாலையில நாலு மணிலேருந்தே ஆரம்பிக்குது, நாளைக்கு முழுக்க இருக்கு. ஆனா மக நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இன்று இரவு எட்டு மணிக்கு மேலதான் வருது. நாளைக்கு முழுக்க மக நட்சத்திரம் இருக்கு. நாளைக்கு தான் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விசேஷமான ஒரு திருநாள் அப்படின்னு சொல்லக்கூடியதா இருக்குங்க.
இப்போ சொல்லுங்க, உங்களுக்கு எந்த கடவுள் வந்து இஷ்ட தெய்வமாக இருக்கிறாங்க, எந்த கடவுள் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத மறந்துடாம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நானும் கமெண்ட்ஸில் எழுதுறேன். எந்த தெய்வத்தை பிடிச்சாலும் சரி மறந்துடாமல் இந்த பதிவை ஒரு லைக் பண்ணிட்டு பதிவை பார்க்க ஆரம்பிங்க. வாங்க பார்க்கலாம். அற்புதமான இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னா முதல்ல காலையிலேயே சுத்தபத்தமாக குளிச்சிருக்கணும். வீடு வாசல்லாம் சுத்தமாக இருக்கணும். பூஜை அறையில் அழகாக பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாக்கோலம் போட்டுக்கோங்க. பச்சரிசி மாக்கோலம் போட்டுட்டோம் அப்படின்னாலே நம்ம இல்லம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லட்சுமி கடாட்சமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நமக்கான ஒரு அற்புதமான ஆற்றலையும் இந்த உலகத்தையே ஆளக்கூடிய தகுதியையும் பார்த்தீங்கன்னா இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நாள் தான் மக நட்சத்திர நாள்னு சொல்லலாங்க. அதாவது சந்திரன் இருப்பார் இல்லையா, முழு சந்திரனை பார்த்தீங்கன்னா பிரகாசமாக போய் வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்தெந்த கடவுள் இஷ்ட தெய்வமோ அந்தந்த கடவுளுக்குரிய பிரார்த்தனைகளை வீட்டில் வந்து தாராளமாக மேற்கொள்ளுங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகர், ஏன்னா இன்னைக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்தையும் திருமண வரத்தையும் சொந்த வீட்டையும் கடனை தொ போக்கக்கூடியவராக அமைந்தவர் தான் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். ஆக முருகப்பெருமானுக்கு உகந்த வழிபாட்டை நீங்கள் நாளைக்கு மறந்துடாமல் மேற்கொள்ளுங்க. சனிக்கிழமையாக இருக்குங்க, என்னோட இஷ்ட தெய்வம் பெருமாள் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பெருமாளுக்கும் மகாலட்சுமிக்கும் பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு தீபம் ஏற்றி வைத்து அவங்களை வழிபாடு செய்யுங்க. இது மட்டும் தானா அப்படின்னு கேட்டால் கிடையாது. குலதெய்வ வழிபாடும் நீங்கள் மேற்கொள்ளலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முன்னோர்களுடைய வழிபாடும் மேற்கொள்ளலாம். ஏன்னா எல்லா சக்தியையும் பார்த்தீங்கன்னா ஒரு சேர வணங்கக்கூடிய ஒரு நாள் தான் இந்த மாசி மக நட்சத்திர நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. மாசி மக நட்சத்திரத்தன்று பார்த்தீங்கன்னா நம்ம யாரை வணங்கினாலும் சரி அதற்கான பலன் வந்து பல கோடி மடங்கு இல்லத்தில் வந்து சேரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா பார்வதி தேவி இருக்காங்க பாருங்க, அவங்களே வந்து பிறந்த ஒரு நாள் தான் இந்த மக நட்சத்திரம்னு சொல்லுவாங்க புராணத்துல. பார்வதி தேவியை வந்து மகளா பெறணும் அப்படின்னு சொல்லி கடும் தவம் புரிந்த தக்கனுடைய மகளாக பிறந்த தாக்ஷாயினி பிறந்த தினம்தான் இந்த மாசி மகம்னு சொல்லுவாங்கங்க. ஆக சக்தியையும் சிவனையும் பார்த்தீங்கன்னா வணங்க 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 ரொம்ப உகந்த ஒரு நாளாக இருக்கக்கூடிய இந்த மாசி மகத்தில் அவங்கள வணங்கணும் அப்படின்னா சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. முதல்ல வீட்டில் பெண்கள் என்ன செய்யணும்னா ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. எல்லா கடவுளுக்கும் பொதுப்படையாக பார்த்தீங்கன்னா நம்ம தீபம் ஏற்றுவோம். முருகருக்கு வந்து நெய் தீபம் ஏற்றிக்கோங்க, வெற்றிலை தீபம் போட்டுக்கோங்க. மகாலட்சுமிக்கு உரிய கல்லுப்பு தீபம் ஏற்றி வைத்துக்கோங்க. பெருமாளுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாவிளக்கு போட முடியும்னா போட்டுக்கோங்க. அன்னைக்கு வந்து குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ள முடியும். நிறைய பதிவுகள் நிறைய வழிபாடுகள் பற்றி நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தெரியணும்னா நம்ம சேனலை நீங்கள் கொஞ்சம் அட்லீஸ்ட் ரெஃபர் பண்ணால் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன எளிமையான வழிபாடுகள் நிறைய கிடைக்கும். அந்த முறையில் வழிபாடு செய்யுங்க. என்னங்க எனக்கு ரொம்ப ஒரு எளிமையாக சொல்லுங்கள், நான் என்ன செய்யணும் அப்படின்னா புனித நதிக்கரையில் நீராடணுங்க. ஏன்னா நீர்நிலைகளுக்கே பார்த்தீங்கன்னா பாவங்களை போக்கணும் அப்படின்னு சொல்லி வரம் வந்து வாங்கிய ஒரு நாள் தான் இந்த மக நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளுடைய பாவங்கள் கழியணும்னு சொல்லி நம்ம நீர்நிலைகளில் போய் நம்ம குளிச்சுட்டு வரோம் இல்லையா, அப்படி அத்தனை பாவங்களையும் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய நதிக்கரைகள் இருக்கு பாருங்க. அந்த நதிக்கரைகளுக்கே பார்த்தீங்கன்னா பாவ விமோசனங்கள் கொடுத்த ஒரு நாள் தான் மக நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. அதனால புனித நதிக்கரைகளில் போயிட்டு நீராடிட்டு வாங்க.
வீட்டில் அழகாக பார்த்தீங்கன்னா ஒரு கலச சொம்பு எடுத்துக்கோங்க, அதில் நீர் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் வந்து கங்கை நீர், புனித நீர் இருந்தால் அதெல்லாம் எடுத்து சேர்த்துக்கோங்க. பன்னீர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த நீரையும் பார்த்தீங்கன்னா தெய்வமாக மதித்து பிரார்த்தனை பண்ணுங்க. ஏன்னா ரொம்ப விசேஷமானது தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இயற்கைன்னு சொல்லுவாங்க. நீர், நிலம், ஆகாயம், காற்று. ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்ச பூதங்கள் தான் வந்து நம்மளை வந்து இயக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பஞ்சபூதங்கள் அப்படின்னா நமக்கு வந்து தெரியாது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேயே வந்து நம்ம புழங்குவதற்கு பார்த்தீங்கன்னா நமக்கு பஞ்சபூதங்களுடைய அடிப்படை ஒரு ஒரு ஆற்றல் இல்லை அப்படின்னா நம்ம எப்படி வந்து இயங்க முடியும்? இந்த உலகமே பார்த்தீங்கன்னா இயற்கை தான். இயற்கை தான் வந்து கடவுள், கடவுள் தான் இயற்கை. ஆக இயற்கை வந்து போற்றும். நம்ம சுற்றி இருக்கக்கூடிய வாயில்லா ஜீவன்களுக்கு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய சனிக்கிழமை அதுவுமா மறந்துடாமல் வந்து நம்ம தான தர்மங்கள் கொடுக்கறதுக்கு தாராளமாக முயற்சி செய்வோம். கண்டிப்பாக கொடுக்க முடியும். முக்கியமாக காக்கைக்கு வந்து அன்றைக்கி நம்ம விரதம் இருந்துட்டு சமையல் நம்ம வைக்கிறது ரொம்ப விசேஷம். அப்படி சமையல் வந்து அவங்களுக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு காக்கைக்கு வைக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எள் இருந்தால் எடுத்து கலந்துட்டு அந்த சாதத்தை வந்து காக்கைக்கு தானம் பண்ணுங்க. மறந்துடாதீங்க. மிகப்பெரிய ஏற்றத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மகன் நட்சத்திரத்தை வெட்டுறாதீங்க. மகன் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மட்டும் கிடையாது, மகத்தை வந்து போற்றக்கூடிய ஒவ்வொரு நல்ல உள்ளங்களும் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஜகத்தை வந்து ஆள முடியும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. மாலையில் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று அங்கே தீபம் ஏற்றி அங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து பார்த்தீங்கன்னா மனதார பிரார்த்தனை பண்ணி எனக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் போகணும், போக்குங்க அப்படின்னு சொல்லி வேண்டி வினவி பாருங்க. ஏன்னா எந்த ஒரு வேண்டுதலும் பார்த்தீங்கன்னா அந்தந்த நாட்கிழமைகளில் முக்கியமான நட்சத்திரங்களை வழிபாடு செய்யும் பொழுது அதற்கான பலன்கள் நமக்கு உடனடியாகவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால மறந்துடாம செஞ்சிருங்க. இப்போ புனித நதிக்கரைகளை வந்து நீராடணும்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அது வந்து ஏன் பார்த்தீங்கன்னா நீங்கள் மற்ற நாட்கிழமைகளை நீராடுறதை காட்டிலும் மாசி மகத்தன்று நீராடுவது உங்களுடைய பிரம்மஹத்தி தோஷத்தை கூட பார்த்தீங்கன்னா எடுத்துரும்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு முறை வந்து வருண பகவானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் வந்து ஏற்பட்டிருக்கும். இதனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுண்ட நிலையில பார்த்தீங்கன்னா கடல்ல வந்து வீசியிருக்காங்க அவங்கள. ஆக மழை இல்லாமல் வறட்சியும் இல்லாமல் பஞ்சம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. வருண பகவான் இல்லைன்னா என்ன நடக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். வருண பகவான்றது நமக்கு மழை கொடுக்கக்கூடியவர். அவர் அனைத்து உயிர்களுமே பார்த்தீங்கன்னா பசியால வாடி இருக்கான். வருண பகவான் நீருக்குள்ள மூழ்கியபடி சிவனை நினைத்து பிரார்த்தனை பண்ணியிருக்காரு. ஆக வருண பகவானை விடுவிக்க கோரி பார்த்தீங்கன்னா தேவர்களும் சிவபெருமான் கிட்ட வந்து முறையிட சிவபெருமானும் அவரை விடுவிச்சிருக்காரு. இந்த நிழ இந்த ஒரு அற்புதமான நிகழ்வு இருக்குல்ல, இது நடைபெற்ற ஒரு நாள் தான் வந்து மாசி மகம்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த ஒரு நாள்ல தீர்த்தமாடும் நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இந்த நாளில் கடல், ஆறு, ஏரி, குளம் இது போன்ற நீர்நிலைகளை நீராடுறது சகல தோஷங்களையும் பாவங்களையும் போக்க வல்லது. செய்த பாவங்களுக்கும் பாவ விமோசனம் பெறணும் அப்படின்னா மாசி மகம் அன்னைக்கு புண்ணிய தலங்களில் சென்று நீங்கள் நீராடுறது, அங்கே இருக்கக்கூடிய தெய்வங்களை போற்றி புகழ் பாடுவது, இதெல்லாம் வந்து நன்மைகளை கண்டிப்பாக உங்களுக்கு அளிக்கும். பித்ருக்களுக்கு உகந்ததாக சொல்லக்கூடிய இந்த ஒரு நதிக்கரைகள் பார்த்தீங்கன்னா கடல் போன்ற நீர்நிலைகள்லாம் வந்து பித்ரு தர்ப்பணம் செய்வதற்கு உகந்த ஒரு இடமா இருக்கிறதுனால பித்ரு தர்ப்பணம் செய்ய முடியும்னா தாராளமாக நீங்கள் செஞ்சிடலாம். ஞானமும் முக்தியும் அளிக்கக்கூடிய கேது பகவான் வந்து மக நட்சத்திரத்திற்கு ரொம்பவே அதிபதியாக இருக்கக்கூடியவர். ஆக இந்த நாளில் கேது பகவானையும் வழிபாடு செய்ய மறந்துடாதீங்க. வழிபாடு செய்தோம் அப்படின்னா அறிவாற்றல் சிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரியவங்க சின்ன குழந்தைங்க எல்லாருமே சென்று நவக்கிரக ஆலயங்களுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய கேது பகவானை வந்து வஸ்திர வஸ்திரம் சாத்தி கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். என்ன முடியுமோ அதை செய்யுங்க. ஆக ஒரு வரி ஒரு வரியில் அழகாக நம்ம சொல்லணும், ரொம்ப எளிமையாக சொல்லணும் அப்படின்னா எல்லா தெய்வங்களையும் கொண்டாடக்கூடிய ஒரு நாள் தாங்க வரக்கூடிய சனிக்கிழமை நாளை இருபத்தி நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வங்களுடைய ஆலயங்களுக்கு சென்று எந்த முறையில் வழிபாடு செய்ய முடியுமோ செஞ்சிருங்க. மறந்துடாம குலதெய்வ வழிபாடும் செஞ்சிருங்க. குலதெய்வத்தை மறக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. குலதெய்வம் வந்து பக்கத்தில் இருக்காங்க, போக முடியும் அப்படின்னா போய் அங்கே போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இல்லை பரவாயில்ல போக முடியலன்னா வீட்டில் இருந்தே அவங்களுடைய பேரை சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் நல்லபடியாக அனைத்து கடவுளுடைய நலனும் கிடைக்கணும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எனக்காக நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.